உயரிய விருதான padma bhushan அவார்டை வாங்கின கையோட சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்தாரு நம்ம தல ajith kumar சார். அவரு சென்னை ஏர்போர்ட் வந்தோடனே உற்சாக வரவேற்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய ரசிகர்கள் எக்கச்சக்கமான பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, பத்திரிகை நண்பர்களும் இவர்கிட்ட ஏதாவது ஒரு பைட் வாங்கணும், ஏதாவது ஒரு விஷயம் அஜித் சார் சொல்லுவாரு அப்படிங்கிறதுக்காக அவர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க. ஆனாலும் அவர் பத்திரிகையாளர்கள் கிட்ட எதுவும் பேசல, வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டாரு. இருந்தாலும் பத்திரிகை நண்பர்கள் அவரை ரொம்ப வற்புறுத்தி துரத்தி துரத்தி கேட்டாங்க. பட் இருந்தாலும் அஜித் சார் எதுவுமே பேசல. padma bhushan விருது வாங்கினதுக்கு நம்ம தல அஜித் சாருக்கு நீங்க விஷ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட விஷயத்தை மறக்காம இந்த கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அஜித் சாரோடைய இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. அஜித் சார் பத்திரிகையாளர்களை சந்திக்காட்டியும் அவர் சார்பா அவருடைய மனைவி ஷாலினி மேடம் பத்திரிகையாளர்களை சந்திச்சு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கிறத பார்க்கலாம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. It was a great experience. Rashtrapati பவன்ல அஜித் sir இந்த அவார்டு வாங்குறது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Thank you very much.
Madam, இது மேடம், சாரோட கார் ரேஸ் நல்லா அச்சீவ் பண்ணிருக்காங்க. இந்த அவார்டு கொடுத்தா நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? ஏன்னா
அதான் ரொம்ப பெருமையா இருக்கு. Thank you very much.
இதே போல பல என்டர்டைனிங்கான கண்டென்ட், சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னா நம்ம Trendwoods Tamil சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
ஒரே ரெண்டே ஒரு வார்த்தை சார். சார், ஒரே ஒரு ஒரே ஒரு பாயிண்ட் கொஞ்சம் பின்னாடி பின்னாடி அண்ணா, லோகோ இருக்குங்கண்ணா.
சார் எப்படி இருக்கு?
எப்படி
மிரட்டுறாங்க அவரை. ஃப்ரீயா விட்டா தானே அவரு பேசுவாரு.
ஆறு மூணு.